தேர்தல் ஆணையம் வந்து மதியம் 3 மணிக்கு வரைக்கும் 79% SIR படிவங்களை மக்களுக்கு வழங்கிட்டோம்னு சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. தமிழகத்துல மட்டும் 5 கோடிக்கும் மேல படிவங்களை வழங்கிட்டோம்னு சொல்லி இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. இது கடந்த நவம்பர் 4ஆம் தேதி தொடங்கப்பட்டது. 8 நாள்லயே இதை முடிச்சிட்டோம்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த கடந்த ஒரு வார காலமாக இந்த வேலையை செய்வதாக தேர்தல் ஆணையம் சொன்னாலும், தேர்தல் ஆணையர் அனைத்து கட்சி கூட்டத்தில் சொன்ன அடிப்படையில் இந்த பணி என்பது தமிழ்நாட்டில் எங்கேயுமே நடைபெறல. குறிப்பாக BLO என்று சொல்லக்கூடிய பூத் லெவல் ஆபீசர்ஸ்க்கான அது ஒரு உரிய முறையான பயிற்சி என்பது கூட தமிழ்நாட்டில் நடத்தப்படாத காரணத்தினால அவங்களுக்கே இந்த படிவத்தை எப்படி நிரப்புறது, இந்த பணிகளை எப்படி செய்யறது என்பதற்கான போதுமான விவரம் இல்லாமல் தான் இந்த பூத் லெவல் ஆபீசர்ஸ்களே இருக்காங்க. இத்தகைய நிலையில ஒருவேளை எப்படி இந்த 8 நாளையில வந்து படிவத்தை 70% மேல நாங்கள் கொடுத்துறோம்னு அவங்க சொல்றது நம்ப தகுந்ததாக இல்லை. அப்படின்னு சொன்னா இப்ப ஒரு மாச காலம் எதுக்கு இருக்கணும், இன்னும் ஒரு 2 நாளையில மொத்தத்தையுமே கொடுத்துடலாமே அவங்க சொல்ற மாதிரி. ஆகவே டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் ஏற்கனவே அவகாசம் என்பது இருக்கு. ஆனா 8 நாளையில நாங்கள் வந்து 70%னா இன்னொரு 2 நாளையில வந்து 100% கொடுத்து முடிச்சிட்டோம்னு அவங்க சொன்னாலும் சொல்லலாம். ஆனா பொதுமக்களில் எங்களுடைய கட்சிக்காரர்கள் உட்பட பொதுமக்களில் பெரும்பாலானவர்களுக்கு இந்த படிவம் இன்னும் கிடைக்கவில்லை என்பதுதான் எங்களுக்கு கிடைச்சிருக்கிற தகவல். அதனால அவங்க வந்து எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தேர்தல் ஆணையர் அந்த மாதிரியான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்கன்றத அவங்க தான் சொல்லணும். எந்தெந்த பாக எண் வாரியாக, தொகுதி வாரியாக அவங்க வந்து முழுமையான விவரத்தை வெளியிட்டாங்கன்னா அதை பத்தி நம்ம வந்து பேசலாம். ஆனால் அது அவங்க சொல்லியிருக்கிற இந்த புள்ளி விவரம் என்பது நம்ப தகுந்ததாக இல்லை.
தொடர்ந்து திமுகவுடைய தோழமை கட்சிகளும் திமுகவும் தொடர்ந்து இது குறித்தான அனைத்து கட்சி கூட்டமும் நடத்தியாச்சு, போராட்டங்கள் நடத்தியாச்சு. ஆனாலும் தேர்தல் ஆணையத்திலிருந்து எந்தவித பதிலும் வராம இருக்கு. அது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, இது வந்து ஒரு அகில இந்திய அளவில் தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் இதுல வந்து பதில் சொல்றதுக்கான இது இல்லை. நடைமுறை சிக்கல்கள் ஏதாவது இருந்தால் அதன் மீது அவங்க வந்து தலையிட முடியும். அதனாலதான் நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம். திமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட பல்வேறு கட்சிகளின் சார்பில் சட்ட ரீதியாக இதை எதிர்கொள்வது என்கிற முறையில முடிவு தான் உச்ச நீதிமன்றம் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கோம். உச்ச நீதிமன்றம் எங்களுடைய மனுக்களை ஏற்றுக்கொண்டிருக்கு. 26ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக அவங்க நேற்றைக்கு வழக்கு என்பது ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. அதனால சட்டப்படி இந்த பிரச்சனையை நாங்கள் வந்து எதிர்கொள்வோம்.
நேற்று
எங்களுடைய நோக்கம், அதாவது அரசியல் சாசனம் வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை என்பதை இந்திய அரசியல் சாசனம் உறுதிப்படுத்தியிருக்கு. அதை உத்தரவாதப்படுத்த வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய அடிப்படையான ஒரு பணி. ஆனால் இப்போது அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய நிபந்தனைகள், அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய ஆவணங்கள், இவை அனைத்துமே இந்த அனைவருக்கும் வாக்குரிமை உத்தரவாதப்படுத்தக்கூடிய வகையில் இல்லை. மாறாக பெரும்பகுதியானவர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவது என்பதற்காகவே இந்த வேலையை செய்கிற மாதிரி இருக்கின்றதுதான் கடந்த 8 நாளாக கிடைச்சிருக்கிற அனுபவம். அதனால இதை சட்டப்படி எதிர்கொள்வது என்கிற முறையில் தான் நாங்கள் வந்து இந்த வழக்கை தொடுத்திருக்கோம்.
நேற்றைக்கு பீகாருடைய தேர்தல் வாக்குப்பதிவு முடிஞ்சிச்சு. அதுல வந்த டேட்டாஸ் படி பாஜக கூட்டணி தான் ஜெயிக்கும்னு சொல்லி வெளியிட்டிருக்காங்க. அது எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இந்த மாதிரி தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு, முந்தைய கருத்து கணிப்பு இதெல்லாம் பல்வேறு தேர்தல்களிலும் அடியோடு மாறி இருக்கிற அனுபவமும் தமிழ்நாட்டிலையும் இருக்கு, இந்தியாவிலையும் இருக்கு. அதனால இந்த பிந்தைய கருத்து கணிப்பை மட்டும் வச்சுக்கிட்டு அங்க வந்து மீண்டும் என்டிஏ ஆட்சிக்கு வரும் என்று சொல்வது நம்புற மாதிரி இல்லை. ஏன்னு சொன்னா ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும் என்பதுதான் பீகார் மாநில மக்களுடைய ஒரு அடிப்படையான நோக்கமாக இருக்கு என்பதுதான் இதுவரைக்கும் வந்திருக்கிற தேர்தல் பிரச்சார காலத்தில் வந்திருக்கிற செய்தி. அந்த அடிப்படையில பார்த்தா நிச்சயமாக ஆட்சி மாற்றம் வரும் என்று தான் பார்க்கிறோம். என்னன்னா ஆளுங்கட்சியினுடைய அழுத்தம் இத்தகைய கருத்து கணிப்புகள் வெளிவருவதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
உங்களுடைய தகவலுக்கு ரொம்ப நன்றி சார்.
ஓகே, நன்றி நன்றி.